உணவு அடிமைத்தனம் தான் பெண் அடிமைத்தனம். உணவு அடிமைத்தனம் தான் மனித அடிமைத்தனம். அதனால் உணவு விடுதலை தான் மனித விடுதலை. மனுஷங்க நிறைய விஷயங்களுக்கு அடிமையாக இருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே உணவு அடிமைத்தனம் தான். உப்பு போட்டு சமைச்ச சாப்பாட்டுக்கு அடிமையானனால தான் மனுஷங்க வந்து பெண்களை ஆண்களை அடிமைப்படுத்தினாங்க. உப்பு போட்டு சமைச்ச சாப்பாட்டுக்கு அடிமையானனால தான் பெண்களை வந்து அந்த அந்த உணவை சமைப்பதற்காகவே வீட்டில் அடிமைப்படுத்தினார்கள். அதனால் வந்து பெண்கள் விடுதலை அடையணும்னா முதல்ல வந்து ஆண்கள் வந்து இந்த மாதிரி உப்பு போட்டு சமைச்ச சாப்பாட்டுக்கு அடிமையானதுனால அதை சமைப்பதற்காக பெண்களை அடிமைப்படுத்தினார்கள். பெண்களும் இந்த உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடுகிற அந்த சாப்பாட்டுக்கு அடிமையானதால் அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆண்கள் தங்களை அடிமைப்படுத்தும் பொழுது அதற்கு பெரிதாக எதிர்ப்புகளை தெரிவிக்காமல் அதை ஏற்றுக்கொண்டதுக்கு காரணமே உப்பு போட்டு சமைச்சு சாப்பாடு இந்த சமைக்கிற சாப்பாட்டுக்கு பெண்களும் அடிமையாயிட்டாங்க. அதுக்கு ஆண்களும் அடிமையானனால தான் அதை சமைக்கிறதுக்காக பெண்களை வீட்டிலேயே உட்கார வச்சு அடிமைப்படுத்தினாங்க. பெண்களும் அந்த உணவுக்கு அடிமையானனால தான் அதை சமைக்கிறதுக்காக நாங்கள் வீட்டிலேயே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அடிமையானாங்க. அப்புறம் வந்து அதுக்கு பெண்களுக்கு விடுதலை கொடுக்கணுங்கிறக்காக தான் என்ன பண்ணாங்க, மிக்சி கண்டுபிடிச்சாங்க, கிரைண்டர் கண்டுபிடிச்சாங்க. அதன் மூலம் அந்த சமைக்கிற வேலை எளிதாக மாறி ஃப்ரிட்ஜு கண்டுபிடிச்சாங்க. இதன் மூலம் பெண்கள் விடுதலை அடைய வைக்க முடியும். விடுதலை அடைவதற்கான நோக்கம் வீட்டிலே இருந்து நாள் முழுவதும் சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு மணி நேரத்தில் சமைச்சிடலாம், அரை மணி நேரத்தில் சமைச்சிடலாம், அப்போ மீதி உள்ள நேரத்தில் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த மிக்சி இதெல்லாம் பெண் விடுதலை அளிக்கும், பெண் விடுதலையை நமக்கு தரக்கூடியது அப்படின்னு தான் இந்த மிக்சி கிரைண்டருக்கு ஏன் அவ்வளோ வரவேற்புன்னா, அவர்களும் அதை கண்டுபிடிக்கிறாங்க பாருங்கள். மிக்சி கிரைண்டர் அவங்களும் புரட்சியாளர்கள் தான். பெண்களுக்கு விடுதலை அளிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே இதை கண்டுபிடிச்சிருக்காங்க, மிக்சி கிரைண்டர். அதன் மூலம் தான் இன்றைக்கி பெண்கள் வெளியே வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா காரணம் என்னென்னா, இன்றைக்கி வீட்டு வேலைகள் என்பது எளிதாக மாறி இருக்கிறது கொஞ்ச நேரத்தில். அதுக்கு இந்த கண்டுபிடிப்புகள் ஒரு காரணமாக இருக்கிறது. அதனால் வந்து இருந்தாலும் மனுஷங்க வந்து அது இந்த மாதிரி மிக்சி கிரைண்டர் வந்துட்டனாலே அவங்க விடுதலை அடையவில்லை. இப்போ அதை அது அது வந்தாலும் அது அந்த வேலையை செய்கிறது பெண்கள் தான் செய்கிறாங்க. மிக்சி கிரைண்டர் வந்தாலும் அந்த வேலையை செய்கிறது பெண்கள் தான் செய்கிறாங்க. முதல்ல அம்மி இருந்தது, அம்மி ஆட்டோரல் உலக்கெல்லாம் இருந்தது. அப்பவும் பெண்கள் தான் அதை வேலை பார்த்தாங்க. இப்போ மிக்சி கிரைண்டர் அவங்க கையில் கொடுத்துருக்காங்க. மிக்சி கிரைண்டரை வச்சு வேலை பார்த்துட்ருக்காங்க. மற்றபடி பெண் அந்த காட்சி மாறவில்லை. ஆண்கள் வந்து அந்த வேலையை செய்யலை அவங்கவுங்க. அப்போ அப்படின்னா இந்த உணவு இந்த இதுக்கெல்லாம் என்ன காரணம், ஆண்கள் வந்து இந்த உணவுக்கு அடிமையாக இருக்காங்க. அதனால் அதை சமைப்பதற்காக பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள். அந்த அடிமைத்தனம் நவீனமாக இருக்கிறது, அவ்வளோதான். பெண் அடிமைத்தனம் நவீனமடைந்திருக்கிறது. முன்னாடி அம்மியில் அரைச்சிட்டு இருந்தாங்க, இப்போ மிக்சியில் அரைக்கிறாங்க, அவ்வளோதான். அந்த அளவுக்கு அவங்க வேலைக்கு போனாலும் வீட்டில் வந்து சமைக்கிறது யாருன்னா பெண்கள் தான். ஆண்கள் வந்து பெரும்பாலும் பண்ணுறது கிடையாது. ஆக அப்போது இந்த அடிமைத்தனத்திலிருந்து பெண்களை விடுவிக்க வேண்டுமென்றால் உணவு அடிமைத்தனம் தான் பெண் அடிமைத்தனத்துக்கு காரணம். இந்த உப்பு போட்டு சமைச்ச உணவுகளுக்கு அடிமையாகிற ஆண்களின் பெண்களின் நிலை தான், அந்த அடிமைத்தன நிலை தான் பெண் அடிமைத்தனத்துக்கு காரணம். பெண்களை அடிமைப்படுத்துகிற ஆண்களின் செயல்களுக்கும் காரணம். அதனால் பெண்களை அடிமைப்படுத்தவும் கூடாது, பெண்களை அடிமையாகவும் கூடாது. அப்படின்னா முதல்ல இந்த உணவு அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு விட்டால் பெண்களை அடிமைப்படுத்துவதற்கு வேறு காரணமே ஆண்களுக்கும் கிடைக்காது. ஆண்களின் அடிமைத்தனத்திற்கு ஏற்றுக்கொள்ள வேண்டிய அந்த காரணம் பெண்களுக்கும் கிடைக்காது. ஏன் அடிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு சரியான காரணம் பெண்களுக்கும் கிடைக்காது. அப்போ அதுக்கு என்ன தீர்வுனா, மெயினாக வந்து அந்த பீஸை பிடுங்கி விட்டுறணும். எதுனா உணவு அடிமைத்தனத்தை நீக்கிவிட வேண்டும். உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடுகிற அந்த உணவு முறையை நீக்கிவிட்டால் பெண் அடிமைத்தனம் நீங்கிவிடும். உணவிலிருந்து நீங்கள் விடுதலை உணவு அடிமைத்தனத்திலிருந்து மனுஷங்க விடுதலை பெற்று விடுவார்கள். அது வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் சாத்தியமில்லை. அது 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே வந்து உணவு அடிமைத்தனம் கிடையாது. ஏன்னா உப்பே அவங்களுக்கு கிடைக்காது. பணம்ங்கிற நடைமுறை கிடையாது, வியாபாரம் கிடையாது, விற்பனை கிடையாது. தற்சார்பு வாழ்க்கை முறை வந்து தற்சார்பு வாழ்க்கை முறையில் என்னென்னா உங்களுடைய தேவையை நீங்கள் தான் பூர்த்தி பண்ணிக்கணும். யாரும் உங்கள்கிட்ட வந்து உங்களுடைய தேவையை மற்றவங்க பூர்த்தி பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது உப்புங்கிறது யாரோ உற்பத்தி பண்ணி உங்கள் தேவையை பூர்த்தி பண்ண மாட்டாங்க. உப்பு உங்கள்கிட்ட வந்து விற்க மாட்டாங்க. உங்கள் தேவை அப்போ எல்லாராலையும் அவங்கவுங்களுக்கு தேவையான உப்பை இருந்து அவங்கவுங்களே கடலில் போய் உற்பத்தியெல்லாம் பண்ண முடியாது. முதல்ல உப்பு சாப்பிடவும் கூடாது, உப்பு பயன்படுத்தி உணவை சமைச்சும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடும் இருக்குது. அதுதான் நோய்களுக்கு காரணம். அப்படி இருக்கிறதுனால 2040க்கு அப்புறம் உப்பு வந்து உங்களுக்கு கிடைக்காது. அப்படிங்கிறதுனால கடைசியில் என்ன ஆகிப்போச்சு, உப்பு போட்டு சமைச்சு யாரும் சாப்பிட மாட்டாங்க. அந்த உணவுக்கு அடிமையாகிற அந்த நிலமை அங்கே இருக்காது. வேறு வழியே இல்லாமல் பெண்களை ஆண்கள் அடிமைப்படுத்தவும் முடியாது. ஆண்களின் அடிமைத்தனத்தை பெண்களால் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமும் அங்கே இல்லாமல் போயிடுது. இப்போ ஆண்களும் பெண்களும் விடுதலை அடைந்து விடுவார்கள். அதனால் உணவு விடுதலையில் தான் மனித விடுதலை இருக்கிறது. உணவு அதாவது உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடுகிற அந்த உணவுக்கு அடிமையானதுனால தான் மனுஷங்க அடிமையானாங்க, பெண்கள் அடிமையானாங்க, பெண்களை ஆண்கள் அடிமைப்படுத்தினார்கள், அடிமைப்படுத்துகிற சர்வாதிகாரிகளாக மாறினார்கள். அப்போ உணவு இந்த உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடுகிற அந்த உணவுகளிலிருந்து நாம் விடுதலை அடைந்து விட்டாலே மனித உயிர்கள் விடுதலை அடைந்து விடுவார்கள், பெண்களை அடிமைப்படுத்த மாட்டார்கள், பெண்கள் விடுதலை அடைந்து விடுவார்கள். அப்போ நிறைய அடிமைத்தனத்திலிருந்து மனுஷங்களும் விடுதலை அடைந்து விடுவார்கள். நோய்களிலிருந்து விடுதலை, குற்றங்களிலிருந்து விடுதலை, இப்படி பல்வகையான அடிமைத்தனங்களிலிருந்து மனுஷங்க விடுபட்டு விடுதலை அடைந்து விடுவார்கள். ஒட்டுமொத்த விடுதலையும் எதிலிருந்து இருக்கு? உணவு விடுதலை தான் மனித விடுதலை, உணவு விடுதலை தான் மனித விடுதலை என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறேன்.